பள்ளூர் வராகி. தமிழ்நாட்டில் வராகிக்கு என்று குறிப்பிட்ட சில இடங்களில்தான் பழமையான கோவில்கள் இருக்கின்றன. வராகி வெற்றியை தருபவள். வராகியை வணங்க வணங்க வாழ்வு சிறக்கும். நமக்கு மனபலத்தை தருபவள். தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழன் வராகியை வழிபட்டதால் தான் அவனுக்கு அவ்வளவு பெரிய உலக புகழ்பெற்ற சிறப்பான கோவிலை கட்டும் மனபலத்தை கொடுத்தாள் வராகி. வராகியை தொடர்ந்து வழிபடும் போது கர்ம ரீதியாக உள்ள அனைத்து தடைகளும் உடைபடும். தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் பெரிய கோயில் வராகி, ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கை வராகி, இந்த கோயில்களுக்கு அடுத்தபடியாக உள்ள பழமையான கோயில் பள்ளூர் வராகி. இந்த கோவில் செல்லும் வழி: இந்த கோவில் அரக்கோணம் அருகில் உள்ளது. சென்னையிலிருந்து செல்பவர்கள் அரக்கோணம் சென்று அங்கிருந்து காஞ்சிபுரம் செல்லும் பேருந்தில் ஏறினால் இந்த பள்ளூரில் இறங்கிக் கொள்ளலாம். அரக்கோணத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் பள்ளூர் உள்ளது. தென் மாவட்டங்களிலிருந்து செல்பவர்கள் செங்கல்பட்டை அடைந்தவுடனே காஞ்சிபுரம் சென்று காஞ்சிபுரத்திலிருந்து அரக்கோணம் பாதையில் சென்றால் அரக்கோணத்துக்கு 15 கிலோமீட்டர் தூரத்துக்கு முன்பே பள்ளூர் வராகி கோவில் உள்ளது.
தீமையை அழிக்கும் சக்தியாய் நின்று நன்மையை அருளும் வார்த்தாளி தாயே, வறுமையை ஒழித்து வளமாய் நின்று கருணையைப் பொழியும் வாராகித் தாயே, கண்ணில் நின்று மெய்யைக் காத்து விண்ணில் உலவும் வாராகித் தாயே, பொய்மையை ஒழித்து உண்மைக்குத் துணை நின்று மகிமை புரியும் மாசக்தி நீயே. உலக உயிர்கள் நலம் பெறவே அவதாரம் எடுத்து வந்தாய். அருளும் பொருளும் வேண்டிடவே அள்ளி அள்ளித் தந்து நின்றாய். மானுடம் தழைக்க வந்த வாராகித் தாயே, கலியுக தெய்வமாய் நின்று காத்து நிற்பாயே என்று வாராகி அம்மனைப் பற்றி ஜீவ அமிர்தம் ஆசிரியர் கோ திருமுருகன் அவர்கள் அருமையாக பாடியிருப்பார். ஆம், கலியுகத்தின் மாபெரும் தெய்வமாய் மக்களை காத்து நிற்பவள்தான் இந்த பள்ளூர் வாராகி அம்மன். மனித உடலும் பன்றி முகமும் கொண்டவளாக வாராகி அம்மன் தோற்றம் தருகிறாள். பிராமி, கௌமாரி, வைஷ்ணவி, இந்திராணி, சாமுண்டி, மகேஸ்வரி, வாராகி எனும் சப்த கன்னிகளில் வாராகி அம்மன் சிறந்த வரங்களைத் தருபவள் ஆவார். இவர் சப்த மாதர்கள் என்னும் எழுவரில் ஐந்தானவள் ஆவார். வாராகியை துர்க்கையின் படைத்தளபதி எனக் கூறுகிறார்கள். வாராக முகம், 3 கண்கள், 8 திருக்கரங்களுடன் திகழ்பவள் ஸ்ரீ வாராகி. தன் திருக்கரங்களில் சங்கு சக்கரம், கத்தி, உலக்கை, கலப்பை, உடுக்கை மற்றும் அபயவரத முத்திரைகளுடன் காட்சி தருகிறாள். நீல நிற மேனி கொண்ட இவள் சிவப்பு நிற ஆடை உடுத்தி சந்திரகலை தரித்த நவரத்ன கிரீடம் அணிந்து கொண்டு சிம்ம வாகனத்தில் வீற்றிருப்பாள் என்று புராணங்கள் கூறுகின்றன.
சப்த கன்னியரில் ஒருவளான வாராகி அம்மனை தனித் தெய்வமாக வணங்கும் வழக்கம் பழங்காலம் தொட்டு தமிழர்களிடத்தில் இருக்கிறது. கோபத்தில் உச்சம் தொடுவாள். இதனால் பலரும் வாராகி அம்மன் பெயரை கேட்டவுடன் பயந்து நடுங்குகிறார்கள். அதே நேரத்தில் அன்பிலே அவள் மழைக்கு நிகரானவள். ரக்தபீஜா என்ற அரக்கனை அழிப்பதற்காக துர்கா தேவி தனது முதுகிலிருந்து வாராகியை உருவாக்கியதாக கூறப்பட்டிருக்கிறது. ரக்தபீஜா அரக்கனை கொல்வதற்கு சிவப்பு நிற ஆடையுடன் எருமை மீது அமர்ந்து போருக்குச் செல்வாராம் வாராகி அம்மன். அதேபோல மச்ச புராணத்தில் வாராகி சிவனால் உருவாக்கப்பட்டவர் என கூறப்பட்டிருக்கிறது. அந்தகாசுரன் என்ற அரக்கனை கொல்வதற்காக சிவன் வாராகியின் உதவியை பெற்றதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பள்ளூர் வாராகி அம்மனை பெரும் வரங்களை தந்தருள்பவள் என்கிறார்கள். இங்கு வாராகி அம்மன் தெற்கு நோக்கி வீற்றிருக்கிறாள். வழக்கமாக அம்மன் கோவில்கள் வடக்கு நோக்கியே இருக்கும். அபூர்வமாய் சில கோவில்களில் வேறு திசைகளை நோக்கி இருக்கும். இவ்வாறு இருக்கும் கோவில்கள் பரிகார கோவில்கள் என்று அழைக்கப்படுகின்றன. வாராகி அம்மன் கோவில் தெற்கு நோக்கி இருப்பதால் இங்கு செய்யப்படும் பரிகாரங்கள் உடனுக்குடன் நிறைவேறி விடுகிறது. மற்ற வாராகி கோவில்களைக் காட்டிலும் பள்ளூர் வாராகி கோவிலுக்கு நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றன. குறிப்பாக பள்ளூர் வாராகி அம்மன் ஆலய கருவறைக்குள் சித்தர் சமாதி ஒன்று இருப்பதாக சொல்லப்படுகிறது. இங்கு ஜீவசமாதி ஆகியுள்ள சித்தரின் அருளும் வாராகியின் அருளும் ஒரு சேர கிடைப்பதால் தீராத துன்பமும் விலகிச் செல்கிறது என்பது சத்தியமான உண்மை. பள்ளூர் வாராகிக்கும் ஒரு கதை இருக்கிறது. பள்ளூர் கிராமத்திற்குள் நுழையும் போது இடது பக்கத்தில் கிராம தேவதைகள் கோவில் ஒன்று இருக்கிறது. அந்த கோவில் பீடத்தில் இடது ஓரத்தில் தனியாக ஒரு அம்மன் சிலை வைக்கப்பட்டிருந்தது. அந்த அம்மனை ஊர் மக்கள் மணத்தக்காளி அம்மன் என அழைக்கிறார்கள். இந்த மணத்தக்காளி அம்மன் தான் இப்போது வாராகி அம்மன் வீற்றிருக்கும் கோவிலில் இருந்து கொண்டு மக்களை காத்து வந்திருக்கிறார். ஒரு சமயம் துர்சக்திகளால் ஊர் மக்களுக்கு பிரச்சனை வந்தபோது வாராகி அம்மன் இவ்வூருக்கு வந்து பள்ளூர் மக்களை காப்பாற்றியதாகச் சொல்கிறார்கள். ஊருக்கு தொல்லை தந்து கொண்டிருந்த அரக்கனை வாராகி அம்மன் வதம் செய்ததால் மணத்தக்காளி அம்மன் மிகவும் மகிழ்ந்து போய் வாராகி அம்மனிடம், தாயே, இனி நீயே இங்கு இருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என வேண்டுகோள் வைத்திருக்கிறார். மணத்தக்காளி அம்மனின் வேண்டுகோளை ஏற்ற வாராகி அம்மன் இங்கேயே தங்கி ஊர் மக்களை காத்து வருகிறார். ஊருக்கு வெளியே இருக்கும் கோவிலில் வாராகி அம்மனால் தலை வெட்டப்பட்ட அரக்கனுக்கும் கற்சிலை இருப்பது குறிப்பிடத்தக்கது. பள்ளூர் மக்களால் வாராகி அம்மனுக்கு ஆண்டுதோறும் ஆடி மாதம் மிகச் சிறப்பாக திருவிழா எடுக்கப்படுகிறது. அப்போது பல்வேறு பல்லக்குகளில் வாராகி அம்மன் வீதி உலா வருகிறார்.
தேரோட்டமும் மிகச் சிறப்பாக நடந்து வருகிறது. இந்த ஆலயமானது பல நூறு ஆண்டுகள் பழமையானது. இந்த ஆலயத்தை எந்த மன்னர் கட்டினார் என்பது குறித்த தெளிவான தகவல்கள் இல்லை. 2010ஆம் ஆண்டு வரை இந்த கோவில் இடிந்து சிதிலமடைந்து கிடந்தது. 2010இல் புனரமைத்து கட்டியது. உள்ளூர் மக்கள் இந்த அம்மனை அரசாலை அம்மன் என்று அழைக்கிறார்கள். இருந்தபோதும் வெளியூர் மக்கள் பள்ளூர் கோவிலை வாராகி அம்மன் கோவில் என்றுதான் அழைக்கிறார்கள். தமிழகத்தின் முக்கியமான விஐபிகள் பலர் இந்த கோவிலுக்கு வந்து வணங்கிச் சென்றிருக்கிறார்கள். நடிகரும் அரசியல்வாதியுமான விஜயகாந்த் பள்ளூர் வாராகி அம்மனின் அருள் பெற்றவர் என்கிறார். பள்ளூர் வாராகி அம்மனை அனைத்து நாட்களிலும் சென்று வணங்கலாம். ஆனால் பஞ்சமி, அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி தினங்களில் சென்று வாழை இலை போட்டு பச்சரிசி பரப்பி அதன் மேல் தேங்காய் வைத்து விளக்கு ஏற்றினால் எண்ணற்ற நன்மைகளை அள்ளித் தருவாள் என்கிறார்கள். வாராகி அம்மன் பைரவரின் சக்தியாக இருப்பதால் இவளை வழிபடும் நபர்களுக்கு எதிராக பில்லி சூனியம், ஏவல் போன்றவைகள் வேலை செய்யாது. அதற்கு மாறாக அந்த ஏவலை செய்தவர்களுக்குத்தான் பல சிரமங்கள் உருவாகும் என்கிறார்கள். அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் வாராகி அம்மனுக்கு மிகவும் உகந்ததாக கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சர்க்கரை வள்ளி கிழங்கு என்றால் வாராகி அம்மனுக்கு மிகவும் பிடிக்கும். மரவள்ளி கிழங்கு, சேனைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, பனங்கிழங்கு போன்ற கிழங்குகளை கூட வேக வைத்து பிரசாதமாக வைக்கலாம். வாராகியை வணங்குபவர்களிடத்தில் வாதாடாதே என்ற சொல் வழக்கு கிராம மக்களிடையே இருக்கிறது. இதற்கு காரணம் வாக்கு அருளும் தேவதையாக வாராகி இருப்பதுதான் காரணம் என்கிறார்கள். இதனால்தான் வழக்கறிஞர்களும் பேச்சாளர்களும் வணங்கும் தெய்வமாக வாராகி இருக்கிறார்.